வேதத்துக்கு ப்ரணவம் போலே திவ்ய பிரபந்தத்துக்கு திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்றார்கள். வேதத்துல முதல்ல பிரணவத்தை சொல்லி ஹரிஹி ஓம்னு சொல்லி தான் ஆரம்பிக்கணும், முடிக்கச்சியும் ஹரிஹி ஓம்னு சொல்லி தான் முடிக்கணும். அது நியமம், கட்டாயம். அதே மாதிரி திவ்ய பிரபந்தத்துக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கா. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு திருமொழி இந்த பெரியாழ்வார் திருமொழியிலே முதலிலே இருக்கக்கூடியது திருப்பல்லாண்டு. பேரணிந்த வில்லிபுத்தூராணிதன்னில் பெரும் சோதிதனில் தோன்றும் பெருமானே, முன் சீர்ணிந்த பாண்டியன் தன் நெஞ்சு தன்னில் துயக்கரமால் பரத்துவத்தை திறமாச் செப்பி வாரணமேல் மதுரை வலம் வரவே வானில் மால் கருட வாகனனாய்த் தோன்ற வாழ்த்தும் ஏனணி பல்லாண்டு முதற் பாட்டு நானூற்று எழுபத்து ஒன்னிரண்டும் எனக்கு உதவு நீயே அப்படின்னு பல்லாண்டிலிருந்து ஆரம்பித்து நானூற்றி எழுபத்தி மூன்று பாசுரங்கள். அதை நானூற்றி எழுபத்தி மூணுன்னு சொல்லாமல் நானூற்றி எழுபத்து ஒன்றும் இரண்டும் அப்படின்னு சொல்றார். அதற்கு காரணம் என்னன்னா, அந்த முதல் ரெண்டு பாட்டு இருக்கு இல்லையா, பல்லாண்டு பல்லாண்டு அப்படிங்கிற பாசுரமும் அடியோமோடும் நின்னோடும் அப்படிங்கிற பாசுரமும், இந்த ரெண்டு பாசுரமும் நம்ம தனியாக அனுசந்தானம் பண்ணணும். முதல்லையும் அனுசந்தானம் பண்ணணும், முடிவுலையும் அனுசந்தானம் பண்ணணும். இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருக்கிற அப்படின்னால பெரியாழ்வார் அருளி செய்தது எத்தனைன்னு கேட்டால், பெரியாழ்வார் திருமொழியில எத்தனை பாசுரங்கள் கேட்டால் நானூற்றி எழுபத்தி ஒன்று பிளஸ் ரெண்டு பாசுரங்கள் அப்படின்னு சாதிக்கிறார் சுவாமி தேசிகன். அதை எமக்கு நீரேர் அருள் செய்ய வேணும், அதனுடைய அர்த்தங்கள் புரியும்படியாக, அதனுடைய சப்தங்களும் நன்கு மனசிலே நிற்கும்படியாக நீர் அருள் செய்ய வேணும் என்பதாக பிரார்த்திக்கிறார். இந்த பாசுரத்தில் சுவாமி தேசிகனுடைய பாசுரம் இது பிரபந்த சாரத்தில். விஷ்ணு சித்தர்னு பெரியாழ்வாருக்கு திருநாமம். விஷ்ணு சித்தர்னா என்ன அர்த்தம்னா, விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்திலே வைத்தவர், பகவானை தன்னுடைய மனசுல எப்பவும் வச்சுருக்கிறபடினால அவருக்கு vishnuchitthar அப்படின்னு திருநாமம். தமிழ் அழகா விட்டு சித்தன் அப்படின்னு வரும். அது மட்டும் இல்லையா, விஷ்ணுவனுடைய சித்தத்திலேயே இவர் இருக்காராம். விஷ்ணுவனுடைய மனசு எம்பெருமானும் இவர் தான் நினைச்சுருக்க, இவருக்காக தானே எம்பெருமான் கருட வாகனத்துல வர்றார். பொதுவா பெருமாள் கருட வாகனத்துல வர்றாருன்னா அசுரர்களே துவம்சனம் பண்ணணுங்கிறதுக்காக கருட வாகனத்துல வருவார் அப்படின்னு சில இடங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை கஜேந்திராழ்வான் போன்றவர்களை ஆபத்துல இருக்கச்ச ரட்சணம் பண்றதுக்காக கருட வாகனத்தில் வருவார் அப்படின்னு. இப்ப யாருக்கும் ஆபத்து கிடையாது, அசுரர்களும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பின்ன என்ன அப்படின்னு கேட்டா பெரியாழ்வாரை பார்க்கணும் அப்படின்னு பக்த திதிர்க்ஷயாகதான்னு வரும் பாகவதத்துல வேற ஒரு கதையில. அந்த மாதிரி பக்தனை பார்க்கணும் அப்படின்னு பெருமாளுக்கு ஆசை வந்துருத்தான். பெருமாளை பார்க்கணும் பக்தனுக்கு இருக்கிற ஆசைக்கு மேல பெருமாளுக்கு அவ்வளோ ஆசையும் வந்துருத்தான். அப்போ என் குழந்தைய நான் நேர போய் பார்க்கணும் அப்படின்னு, ஏன்னா பரதத்துவ ஸ்தாபனம் பண்ணி பாண்டிய ராஜாவுடைய சபையில இருக்கக்கூடிய குழந்தைன்னா அது சாதாரணமானதா அப்படின்னு. இதையும் பெரியாழ்வாரே சொல்றார். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன், என்னப்பா என் இருடி கேசா என் உயிருக்காவலனே அப்படின்னு கடைசியில சொல்ற பெரியாழ்வார். எம்பெருமானே, பனிக்கடலில் பள்ளிகோலை பழகவிட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி அப்படிங்கிறார். என்னுடைய மனசுல போய் வந்துட்டு இருக்கியேப்பா, நீ எங்கேயாவது இருக்கலாம் இல்லையோ, என் மனசுல போய் நீ வந்திருக்கியே. என் மனசு கடல் மாதிரி அலை அடிச்சுட்டே இருக்குதுல. இந்த கடலை பார்த்த உடனே பெருமாள் என்ன பண்ணாராம், அங்க திருப்பாற்கடல்ல பெருமாள் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி இந்த மனசும் அலை அடிச்சுட்டே இருக்கா, அப்ப இதுவும் கடல் மாதிரி தானே இருக்குன்னு இங்க வந்து உட்காந்துட்டாராம். என் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி எம்பெருமானே சொல்லும்போது உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன் என்னையும் உன்னிலிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியாக vishnuchitthar.